வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு ஃப்ரூட் ஃபேஷியல் என்று சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கால வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Deepa Selvaraj Mevani, Sunil, Shakuntala from Ooty, Sivakami Arunachalam from Bangalore, Anjali from Vellore, Srilekha from Tuticorin, Sankari, Hema from Hosur, Yoga Surender from Tiruppur and SK Mahathi from Kanyakumari. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இவங்கள மாதிரி நீங்களும் நம்ம எபிசோட்ல வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க உடனே பதில் அனுப்புங்க. வீடியோ முழுசா பார்த்துட்டு கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு முதல் 10 பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். இன்னைக்கு அந்த வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. சரி வாங்க போலாம். கடவுளே, ஏன் தான் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதோ? எவனோ ஒருத்தன் பொண்ணு பார்க்க வரானா. எனக்கு இப்ப கல்யாணம் பண்ணிக்கிற இன்ட்ரெஸ்டே இல்ல. என்ன பண்ண போறனோ? ஏதாவது பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும்.
நல்ல பஜ்ஜி சுடுற வாசனை வருதே. ஆ, நல்லா தான் சுடுறாங்க. ஏ ஜோதி, நம்ம வீட்டுல பஜ்ஜி சுடுறாங்க போலடி, நல்ல வாசனை வருதுடி.
ஏமா, உனக்கு ஏதாவது கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எப்ப பார்த்தாலும் திங்கிறதே இருக்க. இப்ப பஜ்ஜியா முக்கியம்? நீ வேற.
இல்லடி, நல்ல வாசனை வந்துச்சுன்னு தான் சொன்னேன். ஆமா, நீ என்ன புடவை கட்டிட்டு நிக்கிற? வீட்டுல பஜ்ஜி சுடுறாங்க, இன்னைக்கு எது விசேஷமாடி?
பைத்தியம், இன்னைக்கு என்ன பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னாங்கல்ல, அதனாலதான். இந்த பாரு, அத்தை வந்து இந்த புடவைய கட்டிட்டு நின்னுன்னு சொல்லுச்சு.
ஆ ஆமால, அதனாலதான் பஜ்ஜி சுடுறாளோ. நல்லா வாசனை தான் இருக்கு. சரி, இந்த சாக்கை வச்சுட்டு ஆளுக்கு நாலு பஜ்ஜி சாப்பிடலாம்டி.
அம்மாவாச்சின்னு விடுறேன். இதே வேற யாராவது இருந்தா கண்டிப்பா கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கே போயிருவேன். நானே வரப்போறவன் எப்படி இருக்கானோ, அவனை என்ன பண்ணி துரத்தலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இது பஜ்ஜி சுஜிலாம் உனக்கு கேக்குது.
விட்ரி, வரவன் உன்னை பார்த்துட்டு ஆட்டோமேட்டிக்கா ஓடிடுவான்.
ஆ?
இல்ல இல்ல, வரவனை ஓட வச்சிடலான்னு சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
எம்மா, கண்டிப்பா ஓட வச்சுதான் ஆகணும். என்னால இப்ப கல்யாணம் பண்ணிட்டுலாம் போக முடியாது. இந்த தமிழ்ச்செல்வி என்ன துரத்துறதுலே இருக்கா. அவளுக்கு முன்னாடி நான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டேன், அவ்வளவுதான், எல்லாமே போச்சு.
இப்பதானடி பொண்ணு பார்க்க வராக, இன்னும் நிறைய இருக்கு சம்பிரதாயம்லாம், பார்த்துப்போம், ஏதாவது ஒண்ணுல நிறுத்திடலாம் விடு.
எம்மா, நிறுத்திடலான்னு அசால்ட்டா சொல்லாதம்மா, நிறுத்தியே ஆகணும். ஏற்கனவே அந்த லூசு பையனை கல்யாணம் பண்ண வந்தான், அவனை எப்படியோ ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டோம். திரும்ப இதே மாதிரி ஒரு பிளானை போட்டு வரவனையும் துரத்திடணுமா.
ஆனா ஜோதி, இந்த குடும்பத்துல உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு தீர்வேன்ட்டு ஒத்த கால்ல நிக்கிறாங்கடி. எப்படியோ சமாளிச்சுதான் ஆகணும்.
இந்த தமிழ்ச்செல்வி தாம்மா ஏத்தி ஏத்தி விடுறா. பாண்டி மாமா இப்ப சேர்ந்துக்கிட்டாரு, அதனாலதான் இந்த கல்யாணத்தை நடத்தியே ஆகணும்னு சொல்றாங்க.
சரி விடுடி, பார்த்துப்போம். நல்லவங்களுக்கு தான் ஒரு வழி, நம்மள மாதிரி ஆளுக்கெல்லாம் 1000 வழி இருக்கு.
என்ன கல்யாண பொண்ணே தயாரா? வந்துட்டா பாரு ஆட்டிக்கிட்டு. இவளாலதான் இவ்வளவு பிரச்சனை. என்ன வேணும் உனக்கு இப்ப? எங்க தள்ளுங்க. ஜோதி, உண்மையிலுமே இப்பதான் பொண்ணு மாதிரி இருக்க. அது என்ன துணிமணியை போட்டு நீ அலையிற? இந்த மாதிரி புடவை கட்டினாதான் பொண்ணுங்களுக்கே லட்சணம். இப்ப எம்பிட்டு அழகா இருக்க தெரியுமா? ஏய், நான் இயற்கையாவே அழகுதான். எனக்கு என்ன ட்ரெஸ் போட்டாலும் அழகுதான், சரியா? உன்ன மாதிரி நான் பட்டிக்காடு கிடையாது.
மத்த ட்ரெஸ்ஸை விட இந்த ட்ரெஸ்ல இன்னும் அழகா தான் இருக்க.
சரி, இப்ப என்ன சொல்ல வந்த சொல்லு.
நான் கொடுத்த கடலை மாவு பைத்த மாவு போட்டியா? அதான் முகம் பொல பொலன்னு இருக்கா, நல்லா இருக்க. சரி சரி, பொண்ணு பார்க்க வராக, இப்படி தலையை விரிச்சு போட்டு நிக்கிறிய, தலையை கட்ட வேண்டியதானே?
ஏய், எனக்கு பின்னல்லாம் போட வராது, போட்டாலே எனக்கெல்லாம் பிடிக்காது. நான் எப்பவுமே ஃப்ரீ ஹேர்ல தான் இருப்பேன்.
மாமியார் வீட்டுல போய் இப்படிலாம் சொல்லாத, தலையை விரிச்சு போட்டா அபசகுணம்னு சொல்லுவாங்க.
ஏய், என் பொண்ணுகிட்ட நீ என்னடி இதெல்லாம் பேசிட்டு இருக்க? உன் வந்த வேலையை பார்த்துட்டு போ. உனக்கு இப்ப என்ன வேணும்?
சரி சரி, என்னமோ பண்ணு, கல்யாணம்னா சரிதான். இந்தா இந்த பூவைனாவது கொஞ்சம் வச்சுக்கோ, பூ வச்சாதான் கொஞ்சமாவது பொண்ணு மாதிரி தெரியும்.
எனக்கு பூலாம் வேணாம், எனக்கு ஹெட்டேக் வரும், அதான் எனக்கு பூலாம் வேணாம்.
ஹெட்டேக் வருமா? அப்படின்னா தலைவலி தானே. பூ வச்சா ஏன் தலைவலி வரப்போகுது?
ஏய், இவ்வளவு பூலாம் நான் வச்சது இல்ல, எனக்கு பிடிக்காது, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
இங்க பாரு ஜோதி, பொண்ணு பார்க்க வரப்ப தலை நிறைய பூ வச்சாதான் நல்லா இருக்கும். புடி.
வேணாம்னு சொல்றேன்ல, நீ எடுத்துட்டு போ. தேவையில்லாம எதுக்கு என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க?
எனக்கு தெரியாதுப்பா, அத்தை தான் கொடுக்க சொன்னாங்க. நான் அத்தைகிட்டே போய் ஜோதி வேணாங்கிறா தூக்கி எறிறான்னு சொல்லிடுறேன்.
ஏய் நில்லு நில்லு, குடு, கொடுத்து தொலை.
இப்ப பார்க்க எம்புட்டு அழகா இருக்கு பாத்தியா? அதே மாதிரி உன் மூஞ்சியும் சிரிச்ச மூஞ்சியா வச்சுக்க. வரப்போற மாப்பிள்ளைக்கு அப்பதான் பிடிக்கும். நீ இப்படி உருன்னு இருந்தா எந்திரிச்சு ஓடிடுவான்.
ஓடுறதுக்காக தானே இருக்கேன், வரட்டும் வரட்டும்.
பொண்ணுன்னா தலை நிறைய பூ வச்சு சிரிச்ச மூஞ்சியோட காஃபி கொடு, சரியா? அப்பதான் மாப்பிள்ளை வீட்டுக்கு பிடிக்கும்.
ஹீ, இப்படி சிரிச்சா ஓகேவா?
வேணாம் வேணாம், அதுக்கு நீ சிரிக்காமே இரு. சரி சரி, தயாரா இரு, வந்துட்டு இருக்காகலாம்.
ஏய், அதான் கொடுத்துட்டேல்ல, போடி போய் பஜ்ஜி சுடுற வழியை பாரு.
லக்ஷ்மிமா, உங்களுக்காக ஸ்பெஷல் பஜ்ஜி போடுறேன்.
ஆ, ஸ்பெஷல் பஜ்ஜியா? அது என்ன பஜ்ஜிடி?
பிரெட் பஜ்ஜி போடுறேன், சூப்பரா இருக்கும். நான் செஞ்சிருக்கேன், சரியா? வந்து சாப்பிட்டு பாருங்க.
பிரெட் பஜ்ஜியா? ஆ, நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும். சரி போ போ, சூடா போட்டு போய் நான் பின்னாடியே வரேன்.
பாத்தியாமா இவளுக்கு எப்படி திமிரு, எப்படி பேசிட்டு போறா பாரு.
ஐயோ, இவ திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிச்சிருவா. சரி சரி விட்ரி, நீ கிளம்பி ரெடியாரு, இதை வந்துடுறேன். அவ வேற பிரெட் பஜ்ஜி வேற சொல்லிட்டா, வார வாயெல்லாம் ஊறுது. போய் ரெண்டு புடி பிடிச்சிட்டு வந்துருவோம். இவள்கிட்ட கேட்டா திட்டுவா, நம்மளே போயிட்டு வருவோம். நீ தயாராரு, நான் போய் மாப்பிள்ளை வீட்டுல இருக்காங்களான்னு பார்த்துட்டு வரேன்.
போ போ, நீ எதுக்கு போறேன்னு எனக்கு தெரியாது. நல்லா அவ சுட்ட பஜ்ஜியை திங்க தானே போற, போ. சீ, இந்த பூ ஒண்ணுதான் கேடு. வரவனை ஏதாவது பேசி சமாளிச்சு அமுச்சு விட்டுறணும். அவன் வாயாலே நம்மள பிடிக்கலன்னு சொல்ல வச்சிடணும். இல்லைன்னா இவங்க இந்த கல்யாணத்தை சீக்கிரம் நடத்தி முடிச்சிருவாங்க. என்ன சொல்லலாம், என்ன சொல்லலாம் அவன்கிட்ட, என்ன பேசலாம்?
மாப்பிள்ளை வண்டி இங்கே தான் இருக்கு, பேசாம இங்கே பேசிவிடுவோம். மாப்பிள்ளை வரட்டும், காத்திருப்போம். இந்த மனுஷன் கினுஷன் இங்க வந்துட போறாரு, வரமாட்டாரு. இருந்தாலும் பயமா தான் இருக்கு. அத்தைகிட்ட வேற சொல்லாம கொள்ளாம வந்துட்டோம். அத்தை விட தேட போறாங்க. வரும்போது தூங்கிட்டு தான் இருந்தாக, எந்திரிச்சுட்டா தேடுவாங்க வேற. அதுக்குள்ள வீட்டுக்கு போயிடணும்.
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார், அதே தான் அதே தான்.
மாப்பிள்ளை தான் வராரு போல.
ஆ சரி சார், அதே புக் பண்ணிக்கோங்க. ஆ அதே ஓகே தான், ஓகே தான். சரி, நான் அப்புறம் கூப்பிட்டா? ஆ சரி, வச்சிடுறேன். அத்தை நீங்களா? என்ன இம்புட்டு தூரம்?
இல்ல மாப்பிள்ளை, உங்ககிட்ட பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன்.
அதுக்கே அத்தை பண்ண வரைக்கும் வந்தீங்க? வீட்டுக்கு வர வேண்டியதானே, இங்க எதுக்கு வரீங்க?
இல்ல மாப்பிள்ள,
இங்க இருப்பீங்கன்னு நினைச்சேன். அதே மாதிரி வண்டி நின்னுச்சா, அதான் காத்துட்டு இருந்தேன்.
சரிங்க அத்தை, சொல்லுங்க அத்தை, என்ன விஷயம்?
எல்லாம் கல்யாணத்தை பத்தி தான் மாப்பிள்ள, வேற எதை பத்தி பேச போறேன். அந்த மனுஷன் ஒரு புடி கூட புடுத்து பேச மாட்டாரு. என்ன செய்யறதுன்னு தெரியல. நீங்க சொன்ன வழிக்கு தான் வந்தாகணும் போல.
அத்தை, அப்ப கடைசி வரைக்கும் மாமா எங்களை புரிஞ்சுக்கவே மாட்டாரா?
அந்த மனுஷனுக்கு அம்புட்டு பாசம் இருந்துச்சுப்பா தமிழ் மேல. தமிழ் தான் தான் உலகம்னு இருந்தாரு. அவ இப்படி பண்ணிட்டாளேங்கிற கோவத்துல தான் இருக்காரு. மற்றபடி பாசம் இல்லாமலாம் இல்லை. எந்த அப்பனுக்கும் மூத்த பொம்பளை பிள்ளை மேல எம்புட்டு பாசம் இருக்கும் தெரியுமா?
தெரியும் அத்தை, பாசம்லாம் இருக்க தான் செய்யும். ஆனா அந்த பாசத்தை வெளிக்காட்டாம அதை விட கோபத்தையும் தான் மனசுல வச்சுட்டு இருக்காங்க, இப்படி பண்ணிட்டாங்களேன்னு.
சரியா சொன்னீங்க மாப்பிள்ள. பெத்தவங்களை இப்படி ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு கோபத்துல தான் இருக்காங்களே தவிர பாசம் இல்லாம இல்லை.
அதுக்கு தான் அத்தை சொல்றேன், அவர் கோபத்தை மறந்து அந்த பாசத்தை வெளியே வர வைக்கணும்னா அதுக்கு நான் சொன்னதுதான் சரியா வரும். அப்படியே நம்ம செஞ்சிருவோம்.
சரிதான் மாப்பிள்ள, அப்படியே செஞ்சிருவோம். நான் என்ன செய்யணும்னு மட்டும் நீங்க சொல்லுங்க, நான் அப்படியே செஞ்சிடுறேன்.
இப்போ உடனே செஞ்சா சந்தேகம் வந்துரும் அத்தை. அதனால ஒரு 2 நாள் போகட்டும். 2 நாள் கழிச்சு என்ன செய்யணும்னு நானே உங்களை வந்து சொல்றேன். அதே மாதிரி செஞ்சிருவோம்.
மாப்பிள்ள, ஆனா இது என்னைக்கும் நம்ம போட்ட பொய்யான நடிப்புன்னு மட்டும் தெரியக்கூடாது மாப்பிள்ள. தெரிஞ்சிச்சு அந்த மனுஷன் அவ்வளோதான், இன்னும் கோவமாயிடுவாரு. அதனால தெரியாம பாத்துக்கணும்.
இது நம்ம 2 பேர்த்து தவிர யாருக்கும் தெரியாது அத்தை. அதனால வெளியாளுக்கெல்லாம் தெரிய வாய்ப்பே இல்லை. அதனால கவலையே படாதீங்க. இந்த ஒரு பிளான் தான் இருக்கு. இதை வச்சு தான் தமிழ்ச்செல்வி அப்பாவை எங்க கல்யாணத்துக்கு வர வைக்க முடியும்.
சரி மாப்பிள்ள, அப்ப நீங்க சொன்னபடியே செஞ்சிடுறேன். நீங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஆ, நான் வந்து பேசிக்கிறேன். வீட்டுக்கு வந்து பேசினா சந்தேகம் வந்துடும். என் அத்தைகிட்ட கூட சொல்லாம வந்துட்டேன்.
சரிங்க அத்தை, நான் யார்ட்டையும் சொல்ல, நீங்க புறப்படுங்க. நான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
ஆ சரி மாப்பிள்ள, அப்ப நான் வாரேன். தமிழ் செல்வி நல்லா இருக்கால?
நல்லா இருக்கா அத்தை, நல்லா இருக்கா.
சரி மாப்பிள்ள, அப்ப நான் வாரேன்.
ஆ சரிங்க அத்தை, பார்த்து போயிட்டு வாங்க. பாண்டி, இந்த பிளானை எப்படியாவது சக்சஸா முடிச்சிடணும், யாருக்கும் எந்த சந்தேகமும் வராம.
லக்ஷ்மி, லக்ஷ்மி, பார்வதி, பார்வதி.
ஏங்க என்னங்க சொல்லுங்க.
மாப்பிள்ளை வீட்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க பார்வதி, கிட்ட வந்துட்டாங்களாம். எல்லாம் தயாரா இருக்கா? ஆமா, ஜோதி தயாரா இருக்கால?
எல்லாம் ரெடியா இருக்குங்க, வரட்டும். எல்லாம் தயாரா இருக்கு. ஜோதியும் ரெடியா தான் இருக்கா.
சரி சரி, பாண்டி எங்க? பாண்டி ஆளையே காணோம், எங்க இருக்கான்?
அவன் ஏதோ கல்யாண வேலையா வெளியே அலைஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க சொன்னா முடிஞ்சா வந்துடுறேன்னா நம்ம பார்த்துட்டு இருப்போம்.
ஆமா ஆமா, அவனும் பாவம் ஒத்த ஆளா அலைஞ்சிட்டு இருக்கான். சரி சரி, இதுவா வண்டி சவுண்ட் கேக்குற மாதிரி இருக்கு, வந்துட்டாங்க போல. நீ போய் எல்லாம் ரெடியா வை, போ போ.
சரிங்க, நான் அப்புறம் காப்பி போட சொல்றேன். ஜோதி தயாரா இருக்க சொல்றேன், பார்த்து பேசுங்க.
வணக்கம் பண்ணையாரே. அடடே, வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க. எங்க மாப்பிள்ளைங்க? இதோ வந்துட்டு இருக்கான். வாடா தம்பி, உள்ள வாடா. கார்ல வந்தோம்ல, அதான் காரை நிறுத்திட்டு இருக்கான் பண்ணையாரே. இதோ என் மகனே வந்துட்டானே, பேர் ரகு. ஏய், பண்ணையாருக்கு வணக்கம் சொல்லுடா.
வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, வணக்கம். வாங்க வாங்க, உட்காருங்க. ஃபர்ஸ்ட் உட்காருங்க. உண்மையாலுமே பண்ணையார் வீட்டுல சம்மந்தம் பண்றதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கும் தான். சரி சரி, தெரியுங்க. பார்வதி, லக்ஷ்மி, இங்க வாங்கம்மா எல்லாம். இது என் சம்சாரம் பார்வதி, பக்கத்துல நிக்கிறது என் தங்கச்சி லக்ஷ்மி. அவ பொண்ணை தான் பார்க்க வந்திருக்கீங்க. பார்வதி, லக்ஷ்மி, இதான் மாப்பிள்ளை, மாப்பிள்ளையோட அப்பா.
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க. மாப்பிள்ளை மாப்பிள்ளை அப்பா வந்திருக்காக, மாப்பிள்ளையோட அம்மா வரலையோ?
அது ஒன்றும் இல்லை, தப்பா எடுத்துக்காதீங்க. என் மகன் சின்ன வயசுலயே இருக்கும்போது என் பொஞ்சாத்தி இறந்துட்டா, தவறிட்டா. இப்ப நானும் என் மகனும் மட்டும்தான். ஆனா எல்லா சொத்து பத்துலாம் இருக்கு. என் மகனை நல்லா வளர்த்து மெட்ராஸ்ல படிக்க வச்சு இப்ப மெட்ராஸ்லயே வேலை பார்க்கறான். பரவாயில்ல, இருக்கட்டும். நல்லபடியா பையனை வளர்த்தா சரிதான், யார் வளர்த்தா என்ன.
லக்ஷ்மி, அப்போ உன் பொண்ணு ஜோதி கொடுத்து வச்சவதான், மாமியார் தொல்லையும் இல்லை போ.
ரொம்ப சந்தோஷம். உங்க வீட்டுல சம்மந்தம் வைக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். மாப்பிள்ளையும் நல்லா தான் இருக்காரு, ஜோதிக்கு ஏத்த மாப்பிள்ளை தான். உங்க குடும்பத்துல சம்மந்தம் பண்றது எனக்கும் ரொம்ப சந்தோஷம் பண்ணையாரையா. இதுக்கு மேல என்ன வேணும்னு சொல்லுங்க. சரி சரி, பொண்ணை பாத்துருங்க. லக்ஷ்மி, பொண்ணை வர சொல்லுப்பா.
தமிழே தமிழே, ஜோதியை கூட்டிட்டு வா தமிழே.
இதோ பொண்ணே வந்துட்டா, அவதான் என் மருமக.
ஜோதி பாத்தியா, நான் செலக்ட் பண்ண மாப்பிள்ள ரெண்டு பேரும் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, சொல்லி வச்ச மாதிரி ஜோடி பொருத்தோ அமோகம் தான்.
ரொம்ப லட்சணமா பொண்ணு நல்லா இருக்கு. டே ரகு, பொண்ணை நல்லா பாத்துக்கடா. நல்லா இருக்கால பொண்ணு?
உங்க இஷ்டம்தான்ப்பா, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்யுங்க.
இவன் எப்போதுமே இப்படிதான், எப்பவுமே நான் சொல்றதுதான் கேட்பான். அப்பா புள்ளதான், அப்பாக்கு எது பிடிச்சிருக்கோ அதை. டேய், இது உன் கல்யாண விஷயம்டா. அம்மா வேற இல்லையா, இவன் பேச்ச தட்டாம வளர்ந்துட்டான்.
அம்மா வேற இல்லையா? ஐயோ, இவன் ஏதாவது பேசி கலட்டி விடணும், இல்லாட்டி அம்மா சென்டிமெண்ட்டை வச்சு ஏதாவது பேசுவான்.
அப்புறம் என்ன, மாப்பிள்ளைக்கு உங்க இஷ்டம்ட்டாக. நம்ம வீட்லயும் அப்படிதான், என் இஷ்டம் தான். எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ என் மருமக செய்வா. அப்புறம் என்ன, மத்ததெல்லாம் பேசிடுவோமா?
எம்மா என்னம்மா இவங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்காங்க, ஏதாவது செஞ்சு நிறுத்துமா. நீ பாட்டுக்கு நின்னு ஆன்னு பாடிக்கு பார்த்துட்டு இருக்க.
நான் என்ன தடி சொல்றது, அண்ணன் பாட்டுக்கு ஏதோ வாக்கு கொடுத்துட்டு இருக்காரு. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலையே, இப்ப என்னத்த செய்யறது?
நீ எதுவும் பண்ண மாட்ட, நானே பண்ணிக்கிறேன். ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, நான் பையன் கிட்ட தனியா பேசணும், தனியா பேசணும், தனியா பேசணும்.
இவ என்ன தனியா பேசணுங்கிறா? ஜோதி, எதுக்குமா? நல்ல இடம் தான், நல்லா விசாரிச்சிட்டோம். இதுக்கு மேல என்ன பேசணும்?
தங்கச்சிமா இருக்கட்டும் இருக்கட்டும். இப்ப என்ன, புள்ளையும் மெட்ராஸ்ல படிச்சு வளர்ந்தது, பையனும் மெட்ராஸ்ல படிச்சு வளர்ந்தது. அதுங்களுக்குள்ள பேசினா தானே நல்லது கெட்டதெல்லாம் தெரியும். பரவாயில்ல, ஏ போய் பேசுடா.
இல்லப்பா, எனக்கு வெக்கமா இருக்குப்பா.
கருமம் கருமம், இவன் வெக்கப்பட்டுட்டு இருக்கான். ஐயோ, ஏதாவது பண்ணணுமே. இவனை தனியாக கூட்டிட்டு போய் மண்டையை கழுவி இவனை துரத்தியே ஆகணும். வேற வழியே இல்லை. மாமா கொஞ்சம் பேசணும், பேச சொல்லுங்களேன்.
ஏண்டா அந்த பிள்ளையே ஆசைப்படுது, அப்புறம் என்னடா, போய் பேசுடா. போ போ போம்மா, நீ கூட்டிட்டு போம்மா. போய் ரெண்டு பேரும் மனசார பேசிட்டு இருந்தானே புரியும். போங்க போங்க.
ஐயோ, இந்த ஜோதி தனியாக கூட்டிட்டு போயிருக்காளே, இவ சரியில்லையே. இவ தனியாக கூட்டிட்டு போயிருக்கானா சாதாரணமாக இருக்காது. ஏதாவது பேசி இந்த கல்யாணத்தை நிறுத்தாதான் இருக்கும். என்ன பண்றான்னு தெரியலையே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, லக்ஷ்மி என்ன பஜ்ஜி சாப்பிடுவதற்காக சென்றாள்? மறுபடியும் சொல்கிறேன், லக்ஷ்மி என்ன பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு சென்றாள்? எபிசோடு ஃபுல்லாக பார்த்து தான் இதுக்கான பதில் தெரியும். பதிலை சீக்கிரம் அனுப்புங்க. முதல் 10 பேர் அடுத்த எபிசோடில் வின்னர் லிஸ்ட்டில் வரலாம். நம்ம கிராமத்துக்கு அதில் பதிலோட சேர்த்து உங்கள் ஊரையும் உங்கள் அழகான பேரையும் மறக்காமல் அனுப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்லையும் தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, love you all.